Hi views, welcome to dada aseel care. நான் உங்கள் தாதாபாய். அது நம்ம வளர்க்குற வெப்போர் சேவல்களுக்கும் நம்ம ஊர்லேயே நிறைய வந்து இந்த காலில் கட்டி விடுவாங்க. கட்டி விடுற சேவலுக்கு ஒரு பேர்லாம் இருக்குது. அந்த சேவலுக்கும் என்னென்ன வித்தியாசம், இதுக்கும் அதுக்கும் எப்படி நம்ம கண்டுபிடிக்கலாம், இதுக்கு என்ன வித்தியாசம் அதுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேருக்கு டவுட் இருக்குது. நிறையா பேர் தெரியாமல் வெப்போர் சேவல் வளர்க்குறவங்க தெரியாமல் என்ன பண்ணுவாங்க, அந்த கட்டி விடுற சேவலை வந்து வாங்கிட்டு வளர்ப்பாங்க. இதுதான் வந்து வெப்போர் சேவல் நினச்சிக்கிட்டு, ஏன்னா உயரமாக இருக்கிறதுனால அதை பார்க்கும்போது ஓ இதுதான் அது போல இருக்குன்னு நினச்சி வாங்கி வளர்த்து எப்போ தெரியும்னாக்கா அதை வளர்த்து ஆளாக்கி ஒரு பட்டா ஸ்டேஜ் ஆகி டப்படி பார்க்குற கண்டிஷனில் தான் வந்து ஆமாவா இல்லையா, இதுதான் அதுவா அதுதான் இதுவானது தெரியும். புரியுதுங்களா? இப்போது ஏன்னாக்கா ஆரம்பத்தில் இருக்கிறவங்க நம்ம பார்த்தோன்னே இது உயரமாக இருக்குது, இது வந்து வெப்போர் சேவல் கோழிங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முடிவு பண்ணுவோம். நிறைய பேர் இல்லாமல் இந்த சின்ன சின்ன விடைங்க எடுத்து இந்த சின்ன கோழிங்களை போட்டு ப்ரீட் பண்ணி அந்த குஞ்சுங்களை சின்ன சின்ன குஞ்சுங்களை வந்து விற்கிற ஆள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க விற்கும் போது என்ன பண்ணுறாங்கனாக்கா பெருவடைங்கன்னு சொல்லி விற்பாங்க. ஏன்னா வாங்குறவங்க என்ன நினச்சி வாங்குறான்னு தெரியாது இல்லையா? சரி பெருவடை போல இருக்குது, பரவாயில்ல உயரமாக இருக்குது, இது எப்போ ஒரு வாங்கி வளர்க்கலாம்னு சொல்லிட்டு வாங்கி வளர்த்து அதுக்கப்புறம் அப்புறமா அப்புறமா அப்புறம் தான் வந்து ஓஹோ நம்ம வந்து தெரியாம வாங்கிட்டு போலருக்குன்னு சொல்லிட்டு அப்புறமா தான் வந்து நிறைய பேர் தெரிஞ்சுக்கிட்டு இதுவா அதுவான்னு சொல்லிட்டு அப்புறமா விளக்கமாக தெரிஞ்சுக்க அப்புறமா வெப்பூர் லைனுக்கு போவாங்க. ஏன்னா இது வந்து நார்மலாக எல்லாருக்குமே நடக்கிற ஒரு விஷயம்னு வச்சுங்களா. அது வந்து நிறைய பேர் பிரிப்போம். இப்போ நம்ம வெப்பூர் வளர்க்குறவங்க வந்து எப்போவுமே இந்த கட்டி விடுற சேவலை வந்து நம்ம வந்து வச்சுக்க மாட்டோம், அதை விரும்பவும் மாட்டோம், வச்சுக்க மாட்டோம். அதே மாதிரி ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்கனாக்கா, நம்ம சேவல் வந்து நல்லா கெப்பாசிட்டியாக இருக்குது, போன் கெப்பாசிட்டி அதிகமாக இருக்குது, இது கொஞ்சம் பறக்கிறது இருக்குது, களத்தில் வந்து மணிக்கணக்கில் நின்று போராட முடியுது அப்படின்ற ஒரு விஷயத்துக்கோசரம் இதை எடுத்துன்னு போய் அதில் போட்டு மிக்ஸ் பண்ணுவாங்க. மிக்ஸ் பண்ணும்போது அவங்களுக்கு என்ன ஆகுதுனாக்கா நல்ல ஒரு கெப்பாசிட்டிங்கிற பொருளுக்கு வந்து வரதுக்காங்க. ஆனால் அந்த கெப்பாசிட்டி பொருள் வந்து நம்ம வந்து யூஸ் பண்ண முடியாது. காரணம் என்னன்னாக்கா நம்ம வந்து மணிக்கணக்காக வந்து களத்தில் பறக்கிற ஆளுங்க, புரியுதுங்களா? அவங்க வந்து செகண்ட் கணக்கில் பறக்கிற ஆளுங்க, புரியுதுங்களா? ஏன்னா செகண்டில் வந்து பச்சி பார்த்து இந்த இந்த நேரத்துக்கு, இந்த வெயிலுக்கு, இந்த மேகத்துக்கு, இந்த நாளில், இந்த கிழமைக்கு இந்த கலரு வந்து பறக்கும், இந்த செகண்டில் பறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கணிக்க முடியும். இது வந்து நடக்கிற விஷயம்னு வச்சுக்கலாம். ஆனால் அதே வந்து வெப்போர் சேவலை வந்து கணிச்சு வந்து பறக்க இப்போ நிறைய பேர் வந்து என்ன பண்ணாங்கன்னா அவங்க பேர் ராசிக்கு எது கலர் ஒத்துக்குமோ அந்த கலரு என்னைக்கு வந்து பறக்க முடியுமோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நிறைய பேர் பண்ணுறாங்க. சில பேர் வந்து பச்சை ராசி பார்த்து இன்னைக்கு இந்த கிழமைக்கு இந்த கலர் தான் மேட்ச் ஆகும்னு சொல்லிட்டு அந்த கலரை இறக்கி விட்டு பறக்கிறாங்க. ஆனால் இந்த ரெண்டுமே பண்ணுறவங்களுக்குமே தோல்விகள் ஏற்படுது. அப்போ தோல்விகள் ஏற்படுதுன்னா எங்கே மிஸ்டேக் ஆகுதுனாக்கா கால்குலேஷன்லாம் மிஸ்டேக் ஆகல, நம்ம மனசு தான் வந்து மிஸ்டேக் பண்ணுது, புரியுங்களா? ஏன்னாக்கா ஒரு மணி நேரம் கண்டினியூ, அதாவது ஒரு சில இடத்துல வந்து 15 நிமிஷம் பறக்க விட்றாங்க, சில இடத்துல 20 நிமிஷம் பறக்க விட்றாங்க. இப்போ 20 நிமிஷமோ 15 நிமிஷமோ பறக்கிற இடங்கள்ல இந்த செகண்ட் கணக்கு நீங்கள் கால்குலேஷன் பண்ணீங்கன்னா மிஸ் ஆகிடும். ஏன்னாக்கா அது வந்து சப்போஸ் ஒரு சேவல் வந்து பறந்துடுச்சு, ஆப்போசிட் சேவல் வந்து கீழே கிடக்குதுன்னு வச்சுங்களேன், அப்போ ஓடி போய் அவங்க எடுத்துருவாங்க. எடுத்த உடனே வந்து முடிஞ்சிச்சுன்னு அர்த்தம். ஆனால் வந்து நம்ம என்ன பண்ணுவோம், எடுக்க மாட்டோம். புரியுதுங்களா? எடுக்க மாட்டோம். அதை ஒரு நிமிஷம் பார்ப்போம், எந்திரிக்குதா, இல்லை ஏதாச்சும் மூவ்மெண்ட் இருக்குதா, இல்லை நம்மளுடைய இந்த ஆப்போசிட் போய் அதை வந்து ஏதாச்சும் அதை சீண்டுதா அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இதை வந்து நம்ம அந்த விஷயத்துல பார்க்க முடியாது. புரியுதுங்களா? இதை வந்து நம்ம மனுஷன் வந்து நிறைய வந்து புரியாம ஆர்வ கோளாறுல அவசரப்பட்டு எப்படியாச்சும் களத்துல ஜெயிக்கணும், எப்படியாச்சும் பந்தயம் பறக்கணும், எப்படியா பந்தயம் ஜெயிக்கணுன்ற ஒரு நினப்புலேயே வந்து நிறையா மிஸ்டேக் பண்ணி பண்ணி கடைசியில் தோல்வியில போயிட்டு நிற்கிறாங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு சில பேர் போடுவாங்க, இல்லை நான் வந்து இப்படி தான் பண்ணுறேன் அப்படி தான் பண்ணுறேன் அப்படின்ட்டு. 10ல் 2-3 செட் ஆகும், மீதெல்லாம் ஃபெயிலியர் ஆகும். புரியுதுங்களா? அதனால இந்த பச்சை பார்க்குறவங்க, அப்புறமா அந்த பேர் ராசி பார்த்து விட்றவங்க, கலர் ராசி பார்த்து விட்றவங்க, இதெல்லாம் வந்து வெப்போர் சேவல்களுக்கு செட் ஆகாது. புரியுதுங்களா? ஏன்னா வந்து விடுறவங்க விட்டுட்டு தான் இருக்கிறாங்க, சொல்கிறவங்க என்ன மாதிரி சொல்லி தான் இருக்கிறாங்க, செய்கிறவங்க செஞ்சுட்டு இருக்கிறாங்க. செட் ஆகாது. காரணம் என்னக்கா, செகண்ட் கணக்கில் வந்து மிஸ் ஆகிடும். ஓகே, ஒன்று அந்த பச்சி பார்க்குறவங்களுக்கு அதே அந்த காலில் கட்டி விர இருக்கு இல்லையா, அந்த கட்டி விர, அதாவது கத்தின்னு சொல்லுவோம், அதுக்கு வந்து யூஸ் ஆகும். ஏன்னா அது செகண்டு விழுந்த உடனே ஓடி எடுத்துருவாங்க, முடிஞ்சிடுச்சு, 4-5 பறந்தோடனே பிடிச்சிக்குவாங்க. அந்த மாதிரிலாம் வந்து வெப்போர் கோயிலத்தில் போனோம்னாக்கா கழுத்தில் ரெண்டு அடித்து தட்டி விட்டுருவாங்க, ஓடிப்பா எடுத்துட்டு அப்படின்ட்டு. வருதுங்களா? அதனால இந்த சில விஷயங்கள் இருக்குதா, இது நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நம்ம வெப்போர் சேவலுடைய ஹைட்டு, அந்த சேவலுடைய ஹைட்டு பார்த்தீங்கன்னா, அதாவது கருப்பு மூஞ்சி உள்ள சேவலுடைய ஹைட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட சேமாக தான் இருக்கும். அதுக்கு வந்து டிஃப்ரெண்ட் இருக்காது. மேபி அதுக்கு இருக்க மாதிரி இதுவும் இருக்கும் ஒன்று. அதே மாதிரி நம்ம வளர்க்குற வெப்போர் சேவலுடைய உடல் ஷேப்பு பார்த்தீங்கன்னா டோட்டலாக வேறு மாதிரி இருக்கும், அதுக்கு வந்து வேறு மாதிரி இருக்கும். நம்ம வளர்க்குற வெப்போர் சேவல் வந்து போன் கெப்பாசிட்டி அதிகமாக இருக்கும், அது கம்மியாக இருக்கும். அதுக்கிட்ட என்ன ப்ளஸ்ஸாக இருக்குனாக்கா ரெக்கை நல்லா ஃப்ரீயாக இருக்கும், வெயிட் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், உடம்பு கொஞ்சம் ஒரு மீடியமாக குழப்பாக இருக்கும். பறவைக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்லா ஒரு ஹை ஃப்ளையர்னு சொல்லுவாங்க இல்லையா, ஹை ஃப்ளையர்னு சொல்லிட்டு. இப்போ ஹையாக பறக்கிறதுக்கு உண்டான விஷயங்கள் அனைத்துமே அதுக்கிட்ட இருக்கும். வால் நீட்டாக இருக்கும், ரெக்கை ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், கழுத்தில் முடி இருக்கும், உடம்பு வந்து வெயிட் கம்மியாக இருக்கும். இந்த மாதிரி விஷயம்லாம் அதுக்கிட்ட வந்து ப்ளஸ்ஸாக இருக்கும். நம்ம ஆளுங்க அப்படி கிடையாது. நம்ம ஆளுங்களுக்கு ஒரு விஷயமும் மைனஸ் ஆகுது ப்ளஸ் ஆகுதுன்னா அதுக்கு சில விஷயங்கள் வந்து அதில் வந்து கூடிக்கிட்டே வரும். புரியுதுங்களா? அப்படி இருக்கும்போது அதையும் இதையும் கம்பேர் பண்ணும்போது டோட்டலாகவே இது வேற அது வேற, 50-50 கூட கிடையாது. இது 100% வேற, அது 100% வேற. அதை எடுத்துகிட்டு வந்து இதில் சேர்க்கக்கூடாது, இதை எடுத்துகிட்டு போய் அதில் சேர்க்கக்கூடாது. ஏன்னா ஒரே ஒரு சேவலை வச்சு 10 சேவை கிட்ட பறக்க விட்டு பந்தயம் அடிக்கிறது வந்து திறமை ப்ளஸ் வந்து நல்ல சேவல், நல்ல ஒரு ஷோக்காளின்றதுக்கு வந்து பேர் புகழுமா இருக்கும். அதே விஷயத்த ஒரே சேவலை வச்சு, அது கருப்பு மூஞ்சி சேவல், ஒரே சேவலை வச்சு ஒரே வாட்டி வந்து 10 வாட்டி 10 சேவல் கிட்ட பறக்க விட முடியாது. கரெக்டுங்களா? ஒரு வாட்டி பிறந்தாலும் அவங்களுக்கு அங்கங்கே தொடையில கிழிஞ்சிரும், மாரில் கிழிஞ்சிரும், அடப்பெல்லாம் கிழிஞ்சிரும், ரக்கைக்கெல்லாம் போயிடும். அப்படி பறக்க முடியாது. ஆனால் அதே சேவலை அடுத்த வாரத்துக்கு அவங்க வந்து தேர்த்தி கீத்தி எடுத்துகிட்டு வந்து பறக்க விடுவாங்க. ஆனால் நம்ம வந்து அப்படி கிடையாது. சில சேவல்களை விடுவோம், ஈராசு விடுவோம், 3 ராசு விடுவோம், 4 ராசு கூட விடுவோம். அதுக்கு மேலே பறக்க முடியாது, டயர்டாக ஆடி ஓதப்பட்டு. அதனால் இதுக்கு இருக்கிற அமைப்பு அனைத்துமே அதுக்கிட்ட பார்க்க முடியாது. ஏன்னா சில சேவல் வந்து கருப்பு மூஞ்சி சேவலுக்கு வந்து காலில் வர அந்த டூல்ஸ் வந்து கம்மியாக வரும், சில சேவலுக்கு வந்து அதிகமாக வரும், சில சேவலுக்கு வந்து மெலிசாக வரும். அது இருந்தாலும் இல்லைனாலும் அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் நம்ம ஆளுகளுக்கு இல்லைன்னா அப்படின்னா சொல்லுவாங்க, கொம்சா, மொத்தன பீஸு, மொரட்டு பீஸு, முட்டா பீஸுன்னு சொல்லிட்டு அழகாக அப்படியே லிஸ்ட்டு போட்டுனே போயிடுவோம். ஓகேங்களா? அதே மாதிரி இப்போ கருப்பு மூஞ்சி சேவலை பார்த்தீங்கன்னா அது வந்து நம்ம ஊர், அதாவது தமிழ்நாட்டுடைய ஒரு சிறப்பில் வந்த ஒரு சேவல் தான் அது. அதை வந்து நம்ம நாட்டுக்கு ஏற்ற சேவல்னு சொல்கிறத விட நம்ம நாட்டிலே உருவான சேவல். அதுக்குன்னு அமைப்பு பார்த்தீங்கன்னா பேர் தமிழில் தான் இருக்கும். அதுக்கு பார்த்தீங்கன்னா காகம் பண்ணுவாங்க, கருப்பாக இருக்கும், சுத்த கதறுன்னு நம்ம காகம் பண்ணுவாங்க. அதே மாதிரி ஜாவா இருக்கும், நம்ம வந்து ஜாவான்னுவோம், அவங்க வந்து வளவின்னுவாங்க. அதே மாதிரி சிகப்பு, அதாவது யாக்கோத்து நம்ம சொல்லுவோம், அவங்க வந்து செம்வளவின்னுவாங்க. அதே மாதிரி பீலாவாக இருக்கும், நம்ம வந்து பீலான்னுவோம், அவங்க வந்து அதுக்கு ஏதோ சம்திங் பேர் சொல்லுவாங்க, ஏதோ ஞாபகம் இல்லை, ஏதோ ஒரு பேர் சொல்லுவாங்க, கோல்டன் பீலா. அதுக்கு வந்து வேறு ஏதோ வந்து பொன்றங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு பேர் சொல்லுவாங்க. புரியுதுங்களா? அந்த மாதிரி கலர் வைஸ் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா தமிழ் பேராகவே இருக்கும். ஆனால் வெப்பூர் செல்வங்க அப்படி கிடையாது, இதுக்கு எல்லாமே வந்து உருது பேராகவே இருக்கும். இந்த பேர்லேயே நிறைய வித்தியாசம் வந்துருக்குங்களா? அதே மாதிரி அதோடைய ஃபேஸ் கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் கவுல் ஃபுல்லாக கருப்பு கவுலாக வரும். நம்ம ஆளுக்கு ரொம்ப கம்மியாக தான் கருப்பு கவுல் வரும். அதோடைய கண் அமைப்பு பார்த்தீங்கன்னா கருப்பாகவே இருக்கும், கருப்பும் சிகப்பும் மஞ்சளும் கலந்த மாதிரியும் இருக்கும், பாதி கருப்பாகவும் பாதி மஞ்சளாகவும் இருக்கும். புரியுதுங்களா? ஆனால் நம்ம சேவல் கோழிங்களுக்கு ஃபுல் கருப்பு வராமல் வெள்ளிக்கண்ணாவோ இல்லை பூராங்கண்ணாவோ மஞ்சக்கண்ணாவோ இருந்துச்சுன்னா அதுக்குள்ள கருமொழிக்குள்ளார வந்து மச்சம் இருக்கும். நம்ம வந்து மச்சக்கண், மைக்கண், மரக்கண் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுவோம். புரியுதுங்களா? அதே மாதிரி அதோடைய கால் கூட பார்த்தீங்கன்னா கருப்பு நிறமாகவே இருக்கும். நம்ம ஆளுகளுக்கு கருப்பு நிறமாக இருந்துச்சுனாலே டவுட் வந்துடும், என்னடா கால் கருப்பாக இருக்கு, மேபி கருப்பு மூஞ்சி சேவலில் மிக்ஸ் ஆன சேவல் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி நம்ம சேவலை வந்து ஒதுக்கிடுவோம். அதே நம்ம சேவல்களுக்கு, வெப்போர் சேவல்களுக்கு ஒரு கால் பழுப்பாகவும் இருந்து இன்னொரு கால் பாதி மச்சமாகவும் பாதி பழுப்பாகவும் இருந்தால் அது வந்து மச்சக்கால்னு சொல்லுவோம். புரியுதுங்களா? அந்த மாதிரி நிறைய வித்தியாசங்கள் அதுக்கும் இதுக்கும் பார்த்தீங்கன்னா டோட்டலாக வித்தியாசம் இருக்குது. இதுக்கும் அதுக்கும் வந்து பார்க்க தூரமாக பார்க்குறவங்க, கோழியை பற்றி தெரியாதவங்க தூரமாக பார்க்குறவங்க எல்லாமே ஒன்றா தான் இருக்கும். ஆனால் வெப்போர் சேவல் ஷோக்கில் இருக்கிறவங்க பார்க்கும்போது தனித்தனியாக அப்படியே பிரிச்சுருவாங்க, இது வேற அது வேறன்ற மாதிரி. புரியுதுங்களா? அதனால் நீங்கள் வாங்கி வளர்க்க ஆரம்பிக்கும் போது தெரிஞ்சுக்கிட்டு வாங்குங்க. கருப்பு கால் முக்கால்வாசி வெப்போர், அதாவது வெப்போர் சேவலுக்கு முக்கால்வாசி வர கருப்பு கால் வருதுன்னா அந்த சேவலும் கருப்பாக இருக்கணும், காலும் கருப்பாக இருக்கணும், கவுலும் கருப்பாக இருக்கணும், இந்த மாதிரி அமைப்பெல்லாம் இருக்கணும்னு சொல்லிட்டு சில விஷயங்கள்லாம் இருக்குது. புரியுதுங்களா? அந்த மாதிரி அதே மாதிரி அந்த காலை கட்டி விடுற சேவலுங்களுக்கு கருப்பு கால் வரும், கருப்பு நகம் வரும், கருப்பாகவே டூல்ஸ் வரும், கனங்கருன்னு இருக்கும். அதோடைய கறி கூட உடலில் பார்த்தீங்கன்னா கருப்பாக இருக்கும். அது இப்போ நீங்கள் அதை நீங்கள் நம்ம வந்து நம்ம வெப்போர் சேவல் அப்படி டைட் அப்படி பிடிச்சி எடுக்கும்போது ஃபிட்னஸாக இருக்கு இல்லையா, அந்த ஃபிட்னஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும், சாஃப்ட்னஸ் இருக்கும். நிறைய இடங்கள்ல நம்ம ஊர்லேயே இந்த வெப்போர் சேவல் இல்லாமல் வேறு சேவலுங்களை கறிக்குன்னு சொல்லி வளர்த்து வியாபாரம் பண்ணுறாங்க. ஏன்னா வெப்போர் சேவலை விட அது வந்து நல்ல டேஸ்ட்டாகவும் நல்லா சாஃப்டாகவும் ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த ஒரு விஷயம் இருக்கா? இதை வீடியோ பார்க்குறவங்க அந்த சேவல் வளர்க்குறவங்க பார்த்தாங்கன்னா நிறைய பேர் ஆஹா என்னடா நம்ம சேவலை வந்து நம்ம சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னாக்கா நிறைய பேர் என்கிட்டே வந்து அண்ணா உங்கள் லைனில் ஏதாச்சும் நல்ல ஒரு கோழி கொடுங்கண்ணே, நம்மக்கிட்ட இந்த மாதிரி சேவல்லாம் இருக்குது, அதில் போட்டு மிக்ஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் நம்மகிட்ட கேட்குற ஆள் நிறைய பேர் இருக்கிறாங்க. நம்ம அதிகமாக கொடுக்கறது இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு வேலையை முடிச்சிருந்துச்சிங்களா. அது மாதிரி நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. அதாவது சப்போஸ் தெரியாமல் வளர்த்துட்டீங்க இல்லை வாங்கிட்டீங்க, உங்கள்கிட்ட இருக்குது, அதை எடுத்துகிட்டு போய் நம்ம வளர்க்குற வெப்போர் களத்தில் நீங்கள் ஒரு 10 நிமிஷம் பறக்க விட்டீங்கன்னால் அதிகபட்சம் உங்களுக்கு 5 நிமிஷத்துலேயே ரிசல்ட் வந்து தெரிஞ்சிடும். வாயை புழக்க ஆரம்பிச்சிடும். வாங்கி வைக்கிற கெப்பாசிட்டி வராது. வாங்க வாங்க புத்தி விட்டுட்டு ஐயோ இந்த பக்கம் போகலாமா இந்த பக்கம் போகலாமான்ற ஒரு எண்ணம் வந்துடும். புரியுதுங்களா? அதனால் வெப்போர் சேவல் கோழி வளர்க்குறவங்க தெரிஞ்சுக்கிட்டு வாங்கி வச்சு வளர்த்துக்கு, புரியுதுங்களா? எனக்கா எல்லாருமே தெரியாமல் தப்பு பண்ணி அப்புறம் அதில் அடி உதப்பட்டு அப்புறம் தெளிஞ்சதுக்கு அப்புறமா ஆஹோ இது வேண்டாம் அப்படின்ட்டு அப்புறம் தான் வந்து வேற அடுத்த ஸ்டெப்புக்கு வந்து போகிறோம். அப்போ தான் வந்து முன்னேற்றம் அந்த மாதிரி தான் வச்சுக்கலாம். அதனால் அந்த வேற இது வேற. எப்படி நாட்டு சேவலை நம்ம வந்து ஒதுக்குறோமோ, வெப்போர் சேவலை வந்து கையில் தூக்குறோமோ, அதே மாதிரி நாட்டு சேவல் மாதிரி தான் நமக்கு அந்த சேவல். அது நம்ம வந்து விரும்புறதுக்கு இல்லை. ஆனால் பார்க்குறதுக்கு நல்லா நீட்டாக இருக்கும், நல்லா ஹைட்டாக இருக்கும், நல்லா வெயிட்டாக இருக்கும். அதில் இருக்கிற கலர் எல்லாமே பார்த்தீங்கன்னா டிசைன் டிசைனாக சூப்பராக இருக்கும். கலரில் வித்தியாசமான அழகான கலர்லாம் வந்து அதில் இருக்கும். ஆனால் வெப்போர் சேவலில் அந்த மாதிரி கலர்லாம் வராதான்னு சொல்லி நம்ம வந்து உட்காந்து வேடிக்கை பார்ப்போம். ஆனால் வர்றது வாய்ப்பு ரொம்ப கம்மியாக இருக்கும். எப்போ வந்து தரம் அதோடைய குவாலிட்டி கூடுதோ அப்போ மட்டும்தான் அந்த மாதிரி சில கலர் வந்து இதில் வரும். மற்றபடி அதுக்கும் இதுக்கும் டோட்டலாக வேறு வேறு. ஓகேவா? பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு வாங்கி வளர்த்துக்குங்க. மற்றபடி தெரியாத பண்ணுற தப்பு எப்போவுமே மறப்போம், மன்னிப்போம். தெரிஞ்சே தப்பு பண்ண சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஒரு 4-5 கோழி வளர்க்குறாங்கன்னா அதில் 1-2 அதை போடுவாங்க, போட்டு மிக்ஸ் பண்ணுவோம். ஏன்னா யாராவது கேட்குறவங்களுக்கு இதை கொடுத்துருவோம், நம்ம கோழி கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி சில பேர் நல்ல எண்ணங்கள் படைச்சால் நிறைய பேர் இருக்காங்கன்னு வச்சிங்கன்னா, அப்போ அவங்க வந்து இந்த மாதிரி பண்ணுவாங்க. அப்போ தெரியாது, பழகின ஆளுக்கும் தெரியாது, எதுவும் தெரியாது. ஏன்னா சில பேருக்கு நம்பிக்கை, சரி இவன் எப்படி பண்ணுறான், நல்லபடியாக வளர்க்குறானா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அப்புறமா நல்ல பொருளை கொடுக்கலான்ற ஒரு எண்ணத்தில் வந்து கொடுப்பாங்க. சில பேர் நம்ம கோழி வெளியே கொடுத்தா லைன் அழிஞ்சிரும், எது கொடுக்கணும், இதை கொடுத்து காசாக்கலாம்னு சொல்லிட்டு கொடுக்குற நிறைய பேர் இருக்கிறாங்க. அதனால் அது இது எல்லாமே அப் அண்ட் டவுன் இருக்க தான் செய்யும். வாங்குறவங்க நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு வாங்கிக்கிங்க. ஏன்னா வெப்போர் சேவல் கோழிங்க விற்கிற ஆளுங்க நிறையா பேர் இருக்கிறாங்க. அவங்கள்ட்ட டீல் பண்ணாலும் அவங்களுக்கே தெரியாமல் சில பேர் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. புரியுங்களா? மெயினாக பார்த்த உடனே தெரியறது என்னென்னா கருப்பு ஃபேஸு, கருப்பு கண்ணு, கருப்பு கவுள், சின்ன தலைக்கட்டு. கவுள் பார்த்தீங்கன்னா ஒரு நாட்டு சேவல் கவுள் இல்லாமல், வெப்போர் சேவல் கவுள் இல்லாமல் ஒரு நார்மலான ஒரு கவுள். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்தாலே வந்து தெரிஞ்சிடும் ஆஹா அப்படின்ட்டு. ஓகே கைஸ், பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. ஏன்னா ஏமாறுறதை விட ஏமாறுறதுக்கு முன்னாடி தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா சரி அப்படின்னு சொல்லி போனீங்கன்னா ஏமாற்றங்கள் குறையும். அதுதான், வேற ஒன்றும் இல்லை. ஓகே கைஸ், பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. பை பாய். நான் உங்கள் தாதா பாய்.